அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். அண்ணா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மாணவி ஒருவர் பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளேயே வைத்து திமுக நிர்வாகியான ஞானசேகரன் என்கின்ற நபரால் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டார். இந்த பாலியல் குற்றச் செயலில் இன்னொரு முக்கியமான திமுக நிர்வாகியும் சம்பந்தப்பட்டுள்ளார் என்பது எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டு. யார் அந்த நபர்? யார் அந்த சார்? ஏன் அவரை ஆளும் திமுக அரசும் அந்த திமுக அரசின் ஏவல் துறையான காவல்துறையும் பாதுகாக்க நினைக்கிறார்கள்? அந்த பாலியல் குற்றவாளியை மூடி மறைக்க பார்க்கிறார்கள் என்ற கேள்விகளை முன்வைத்து பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ஆதரவாகவும் அந்த மாணவிக்கு சரியான நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த பாலியல் குற்றச் செயலில் சம்பந்தப்பட்டுள்ள அனைத்து குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டு நீதியின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் NaamTamilarKatchi சார்பாக இன்று சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே முறையான அனுமதிகள் எல்லாமே வாங்கித்தா இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு காலையில ஆர்ப்பாட்டம் நடக்கிற வள்ளுவர் கோட்டத்துல கிட்டத்தட்ட முன்னூறு காவலர்களை கொண்டு வந்து குவிச்சிட்டு அனுமதியை ரத்து பண்ணிட்டாங்க. ஏன்னு கேட்டதுக்கு இவங்க சொன்னதை விட அதிகமான கூட்டம் வரும், அப்படி வந்தா அது போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தும், தேவையில்லாத சமூக பதற்றத்தை அதிகரிக்கும், அதனால தான் நாங்க அனுமதியை ரத்து பண்ணோம் அப்படின்னு சப்ப கட்டு கட்டுது திமுகவின் ஏவல் துறையான இந்த காவல்துறை. இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், இதே வள்ளுவர் கோட்டத்துல ரெண்டு நாளைக்கு முன்னாடி விசிகா சார்பாக அம்பேத்கர் பெயரை நூறு முறை இல்ல மன்னிக்கணும் ஆயிரம் முறை உச்சரிக்கும் ஒரு போராட்ட நிகழ்வு நடந்துச்சு. அந்த போராட்டத்துல கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் கலந்துகிட்டாங்க. எப்படி ஐயாயிரம் பேர் கலந்துகிட்டாங்க? அப்ப எல்லாம் போக்குவரத்து நெரிசல் ஏற்படலையா? இல்ல எந்த ஒரு சமூக பதற்றமும் ஏற்படலையா? அப்ப இவங்களுக்கு அந்த இடத்துல கூட்டம் கூடுறது பிரச்சனை கிடையாது, எதுக்காக கூட்டம் கூடுறாங்க, என்ன போராட்டம் நடத்துறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். விசிகா நடத்தின அம்பேத்கர் பெயரை ஆயிரம் முறை உச்சரிக்கும் போராட்டம் என்பது ஆளும் திமுக அரசை எந்த விதத்திலும் பாதிக்காது. பாதிக்காத போராட்டத்தை தான் அண்ணன் திருமாவளவனும் செய்வார். ஆனா அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஆதரவாக அவர் எதுவும் வாயை திறக்கவே மாட்டார். அவர் மட்டும் கிடையாது, திமுகவின் கூட்டணி கட்சிகள் எதுவுமே இது தொடர்பாக வாயை திறந்து பேச மாட்டார்கள். அறவழியான போராட்டம் எதையும் முன்னெடுக்க மாட்டார்கள். ஆனா அதே நேரத்தில் NaamTamilarKatchi நடத்தவிருக்கின்ற நடத்தவிருந்த ஆர்ப்பாட்டம் என்பது ஆளும் திமுக அரசின் முகத்திரையை கிழிக்கும். அது பெரிய அளவிற்கு திமுகவை பாதிக்கும். அதனால தான் அனுமதியை ரத்து பண்ணி போராட வந்தவங்க எல்லாரையும் கைது செஞ்சு கொண்டு போய் மண்டபத்தில் அடைச்சு வச்சிருக்காங்க. இதுல பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, களத்துக்கு வரவங்க எல்லாரையும் உடனே உடனே கைது. இப்ப ரெண்டு பேர் வராங்க அப்படின்னா ரெண்டு பேரை கைது செஞ்சு ஒரு பஸ்ல வச்சு கூட்டிட்டு போறது. பத்து பேர் வராங்கன்னா பத்து பேரை கைது செஞ்சு பஸ்ல வச்சு கூட்டிக்கிட்டு போறது. யாருமே போராட்ட களத்துக்கு வந்துடக்கூடாது. காலையில தயாராகி போறேன், போற வழியெல்லாம் அடைச்சு வச்சுட்டாங்க. திரும்பி வந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, எல்லா தடைகளையும் மீறி அண்ணன் சீமான் அவர்கள் போராட்ட களத்துக்கு போனாரு. அவரையும் கைது செஞ்சுட்டாங்க. பத்திரிகையாளர்களை சந்திக்க விடவே இல்லை. அவர் வராரு, வந்த உடனே அவருடைய மகிழுந்து காரை சுற்றி நூற்றுக்கணக்கான காவலர்கள் சூழ்ந்துகிட்டாங்க. பத்திரிகையாளர்கள் அப்படியே நெட்டி தள்ளிக்கிட்டு போயிட்டு அண்ணன் கிட்ட ஒளி வாங்கிய நீட்டி கேள்வி கேட்கறாங்க. ரெண்டு நிமிஷம் கூட பேச விடல. அண்ணா கைது செய்யணும், அண்ணா கைது செய்யணும், ஏங்க கைது செய்ய போறாங்க, தள்ளி போங்க அப்படின்னுட்டு பத்திரிகையாளர்களை விரட்டி விட்டுட்டு விலக்கி விட்டுட்டு காவலர்கள் அண்ணன் சீமான் அவர்களை கைது செஞ்சு வேற எங்கேயோ ஒரு இடத்துல பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் அடைச்சு வச்சிருக்காங்க. ஏன்னா அவர் தொண்டர்களை சந்திச்சிடக்கூடாது. சந்திச்சா அந்த இடத்துலயே எதுக்காக ஆர்ப்பாட்டம் செய்ய வந்தோம் அப்படிங்கறத பத்தி பேச ஆரம்பிச்சிருவாரு. அது ஊடகங்கள்ல வெளியே வந்துரும். பத்தாததுக்கு பக்கத்துல இருந்த பத்திரிகையாளர்களும் வந்து சந்திப்பாங்க, அதுவும் நடந்துடக்கூடாது. அதனால கைது செஞ்சு தொண்டர்களிடம் இருந்து உறவுகளிடம் இருந்து பிரிச்சு வேற எங்கேயோ ஒரு இடத்துல கொண்டு போய் அடைச்சு வச்சிருக்காங்க இந்த ஏவல் துறையான காவல்துறை. எப்படிப்பட்ட அராஜகம் இதெல்லாம்! அதாவது போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்பதெல்லாம் அடிப்படை ஜனநாயக உரிமை. மக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை அரசுக்கு எடுத்து சொல்வதற்காகவும் வலியுறுத்துவதற்காகவும் செய்யப்படுகின்ற அறவழி போராட்டங்கள். அதுக்கு கூட நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னா நடப்பது ஜனநாயக ஆட்சியா இல்லைன்னா பாசிச ஆட்சியா? கட்டாயமா பாசிச ஆட்சி தான். இங்கே நடப்பது திமுகவின் பாசிச ஆட்சி, திராவிட பாசிச ஆட்சி. நாங்க கொடுக்கிறது தான் அனுமதி, நாங்க சொல்றதுதான் செய்தி, அதை தாண்டி வேற யாரும் எதுவும் பேசிடக்கூடாது. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அராஜகம். ஒண்ணு வேணா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னென்ன கதையெல்லாம் உருட்டி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த மாணவியை பாலியல் துன்புறுத்தல் செய்தது திமுக நிர்வாகியான ஞானசேகரன் தான் அப்படின்னு ஊடகத்துல செய்தி வந்த போது வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து, எப்படி வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து எல்லா அமைச்சர்களும் அடிமட்ட தொண்டன்ல இருந்து மேல்மட்ட அமைச்சர்கள் வரைக்கும், ஐயா துரைமுருகன் சொன்னாரு, சட்டத்துறை அமைச்சர் ஐயா ரகுபதி சொன்னாரு, இன்னும் பல அமைச்சர்களும் சொன்னாங்க. என்னன்னு, அந்த ஞானசேகரனுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்ல, யாராவது இந்த விஷயத்துல திமுகவையும் ஞானசேகரனையும் இணைச்சு பேசினா அவங்க மேல சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க, மிரட்டினாங்க. அத்தோட நிக்காம சில திராவிட வாடகை வாய்களை வைத்து வேற ஏதோ ஒரு ஞானசேகரனை தேடி கண்டுபிடிச்சு அவரை போய் பேட்டி எடுத்து, இதுதான் அந்த ஞானசேகரன், இவர்தான் உண்மையான ஞானசேகரன், அவருக்கும் இவருக்கும் சம்பந்தமே இல்ல, அவர் திமுக கட்சியே இல்ல அப்படின்னு எல்லாம் பேச வச்சாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை, இன்னைக்கு என்ன செய்தி வெளியாகி இருக்கு? இந்த ஞானசேகரன் என்கின்ற பொறுக்கி மாண்புமிகு மரியாதைக்குரிய சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களோடு நெருக்கமாக இருந்த பல புகைப்படங்கள் வெளியாயிருக்கு. அவர்கிட்ட கையை கொடுத்திருக்கிறாரு, சால்வை போத்திருக்கிறாரு, அவர் கள ஆய்வுக்கு போகும்போது தன்னுடைய படை பரிவாரங்களோட அவருக்கு பின்னாடியே போயிருக்கிறாரு. எல்லாத்தையும் விட உச்சமா இந்த ஞானசேகரனோட வீட்டுக்கே போயிட்டு அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் பிரியாணி சாப்பிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு காலையில என்ன தெரியுமா செய்தி? இந்த பொறுக்கி ஞானசேகரன் திமுக பவள விழாவில் தன்னுடைய படை பரிவாரங்களோட கலந்துகிட்ட காணொளி வெளியாயிருக்கு.
அந்த காட்சிகளைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவர் இல்லை என்று கூறுவதற்கு அவருடைய அதிகாரப்பூர்வ நாளிதழாக இருக்கக்கூடிய முரசொலியிலும் அவர் ஞானசேகர் என்கிற பெயர் அவர் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட பல்வேறு செய்திகளிலே வந்திருக்கிறது. பல்வேறு என்று அண்ணா பல்கலைக்கழக மாணவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழகத்திலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாணவிக்கு வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல.
இப்ப சொல்லுங்க, அவனுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்ல அப்படின்னு இப்ப சொல்ல சொல்லுங்க எந்த அமைச்சரையாவது. அப்ப ஆர்ப்பாட்டம் நடந்திருந்தால் இதெல்லாம் பேசப்பட்டிருக்கும். இதெல்லாம் பேசியிருந்தால் ஆளும் திமுக அரசுக்கும் ஐயா ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சிக்கும் மிகப்பெரிய பாதகத்தையும் பாதிப்பையும் ஏற்படுத்தும். பாலியல் குற்றவாளிகளை திட்டமிட்டே ஆளும் திமுக அரசு பாதுகாக்கிறது.
குற்றவாளிகளை பாதுகாக்கும் திமுக அரசு அப்படின்னு மக்களுக்கு உண்மை தெரிய வந்திருக்கும். அந்த உண்மையெல்லாம் தெரிய வந்துடக்கூடாது இல்லையா? அதனால தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை தடை பண்ணிட்டாங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அராஜகம், எல்லை மீறி போறீங்க. ஆளுங்கட்சி என்கின்ற திமிரில் ரொம்பவே அதிகமா இவங்க ஆட்டம் போடுறாங்க. எல்லா ஆட்டமும் ஒரு கட்டத்தில் முடிவுக்கு வரும். அடுத்தடுத்து போராட்ட களத்தில் எடுக்கப்பட்ட காணொலிகள் வெளியிடப்படும். அதையெல்லாம் கொஞ்சம் பொறுமையா பாருங்க. நன்றி.
கண்டிக்கின்றோம், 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 NaamTamilar கண்டிக்கின்றோம். விட மாட்டோம், விட மாட்டோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு இழைக்கப்பட்ட அநீதியை நீதி பெறாமல் விட மாட்டோம். NaamTamilar விட மாட்டோம். விட மாட்டோம், விட மாட்டோம். நீதி பெறாமல் விட மாட்டோம். ஸ்டாலின் அரசு, சங்கி அரசு,
ஜனநாயக வழியில பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ஆதரவா நிக்கிறோம். நாங்க நாங்க என்ன செய்தோம்? அறவழியில போராடுறதுக்கு நாட்டு உரிமை இல்லையா? பிஜேபியுடைய மோடி அரசுக்கும் ஸ்டாலின் அரசுக்கும் என்ன வேறுபாடு? ஜனநாயக வழியில போராடுறதுக்கு இந்த நாட்டு உரிமை இல்ல. ஸ்டாலின் ஆட்சி ஒழிக, பாசிச ஆட்சி ஒழிக. அண்ணா பல்கலைக்கழக மாணவி
அறிக்கை வெளியானது எப்படி?
வெளியானது எப்படி?
காரி துப்புது, காரி துப்புது,
காரி துப்புது, காரி துப்புது.
மெட்ராஸ் உயர்நீதிமன்றம்,
மெட்ராஸ் உயர்நீதிமன்றம்
தமிழக அரசை காரி துப்புது,
தமிழக அரசை காரி துப்புது,
ஸ்டாலின் அரசை காரி துப்புது,
ஸ்டாலின் அரசை காரி துப்புது.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
NaamTamilar விடமாட்டோம்,
NaamTamilar விடமாட்டோம்.
சீமான் தம்பிகள் விடமாட்டோம்,
சீமான் தம்பிகள் விடமாட்டோம்,
சீமான் தங்கைகள் விடமாட்டோம்,
சீமான் தங்கைகள் விடமாட்டோம்.
எங்கள் தங்கைக்கு நீதி கிடைக்கும் வரை,
எங்கள் தங்கைக்கு நீதி கிடைக்கும் வரை
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
குற்றவாளிகளை காப்பாற்றாதே, குற்றவாளிகளை காப்பாற்றாதே, குற்றவாளிகளை காப்பாற்றாதே, குற்றவாளிகளை காப்பாற்றாதே, குற்றத்தை மூடி மறைக்காதே, குற்றத்தை மூடி மறைக்காதே. தமிழக அரசே, திமுக அரசே, தமிழக அரசே, திமுக அரசே, தமிழர் கேட்கின்றோம்,
NaamTamilar கேட்கின்றோம்.
யார் அந்த சாரு?
யார் அந்த சாரு?
யார் அந்த சாரு?
யார் அந்த சாரு?
பாரு,
பாரு.
யார் அந்த சாரு?
யார் அந்த சாரு?
பாரு.
பாரு.
தமிழ்நாடு அரசே, திமுக அரசே,
தமிழ்நாடு அரசே, திமுக அரசே,
குற்றவாளிகளை தப்ப விடாதே,
குற்றவாளிகளை தப்ப விடாதே.
நடவடிக்கை எடுக்க தயங்காதே. ஆணையமே, ஆணையமே, மனித உரிமை ஜனநாயகம் இல்ல, ஜனநாயகத்தின் நான்கு தூண்கள் எதுவுமே செயல்படல. இதான் உண்மை, இதான் உண்மை. D M K government failure, D M K government failure. ஜனநாயகம் இல்ல, ஏதாவது ஒரு துறை இருக்கா? துறைகள் சார்ந்த போட்டி இருக்கணும். ஜனநாயகத்தை சார்ந்த துறைகள் சார்ந்த போட்டி இருக்கணும். காவல்துறையா இல்ல ஏவல் துறையா? காவல்துறைக்கு இது நோக்கம் கிடையாது. அரசு இந்த மாதிரி போராட்டங்களை முடுக்கிவிடணும் என்ற காரணத்தினால இந்த மாதிரி இவ்வளவு போலீஸை இறக்கியிருக்காங்க. இந்த காவல்துறையில ஒரு கால்வாசி பங்கு அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்கு பாதுகாப்பு கொடுத்திருந்தா இந்த பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குமா? தார்மீகமாக நாங்க கேட்கிறோம். குற்றவாளிகளுக்கு துணை போகக்கூடிய இந்த அரசை மக்களும் போராடக்கூடாது, மக்களின் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் போராடக்கூடாது அப்படிங்கிறத வன்மையாக NaamTamilarKatchi கண்டிக்குது. வன்மையாக நாம் தமிழர்.